அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய இன்ஸ்டண்ட்டான ஒரு ஹெல்த்தியான snacks recipe தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த அரிசியை நல்லா ஒரு பேனில் சேர்த்துட்டு அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு அந்த அரிசியை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். ஸோ நம்ம பொரி அரிசி வறுக்கிறோம் இல்லையா, ஸோ அதே போல் நல்லா வந்து அரிசியை வந்து வறுத்து எடுத்தாச்சு. ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும், எல்லா அரிசியும் நல்லா வறுப்பட்டு வரணும். ஸோ ஈவினிங்கில் வந்து குழந்தைங்க ஏதாவது snacks கேட்குறாங்க, வீட்டில் எதுவுமே snacks இல்லை அப்படின்னா சட்டுன்னு நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக வந்து ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துர்லாம். இதுக்கு அதிகமாக எந்த ஒரு பொருளுமே தேவையில்லை. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். கண்டிப்பாக வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு முழுசாக புரியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசி முழுசாக வறுப்பட்டு வந்துருச்சு. அது கூடவே ஒரு மூணு ஏலக்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் சேர்த்துட்டு அதை மிக்சி ஜாரில் நல்லா வந்து நான் வந்து பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ கொஞ்சம் கூட நர நரப்பாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி செய்யும்போது அது சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்காது. நல்லா சாஃப்டாக வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் அதே பேனை நான் வச்சுருக்கேன். அந்த பேனில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை வேண்டாம் அப்படின்னா வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஆனால் வெள்ளை சர்க்கரையை விட நாட்டு சர்க்கரையில் செஞ்சால் டேஸ்ட்டும் இருக்கும், அதோட ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சர்க்கரை வந்து கரைஞ்சால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. சர்க்கரை மட்டும் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம சேர்த்த சர்க்கரை வந்து கரைஞ்சி வந்துடுச்சு. பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த அரிசியை வந்து அந்த சர்க்கரையில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வந்திருக்கு எனக்கு. சர்க்கரையில் சேர்த்துட்டு நம்ம நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்குவோம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ அந்த சர்க்கரையும் அரிசி மாவும் சேர்ந்து நல்லா வந்து திரண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கட்டி இல்லாமல் நல்லா வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால அதோட கலர் கூட பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஸோ நெய் சேர்த்தும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக வந்து துருவன தேங்காய் அதை வந்து அது கூடவே சேர்த்துட்டு நல்லா வந்து கையில் பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான snacks வந்து ரெடி ஆயிரும். ஸோ ஈவினிங் நேரத்தில் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் குழந்தைங்க வந்து ஏதாவது snacks கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் கிடையாது, எல்லா குழந்தைங்களும் தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ இதில் நம்ம சேர்த்துருக்கிறது நாட்டு சர்க்கரை தான், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம அரிசியில் மட்டும்தான் செய்ய போகிறோம். ஸோ இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த ரெசிபி வந்து சாப்பிட்ருப்போம். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது ஞாபகம் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.